அப்போது ஒரு விஷயம் வந்து இஸ்லாத்தில் வந்து அனுமதிக்கப்பட்டிருக்கு. என்ன அப்படின்னா சீட்டு குலுக்கி போடுறது. அப்போ இந்த சீட்டு குலுக்கி போட்டு ஒரு விஷயத்தை தீர்மானம் பண்ணுறது அது சரிங்கிறாங்க. அது எப்படி அப்படின்னா, இப்போ உதாரணத்துக்கு இப்போ ஒரு 10 பேர் இருக்கிறாங்க, மரியம் அலைஹிஸ்ஸலாம் இருக்காங்க, அவங்கள வந்து யார் எடுத்து வளர்க்கணும் அப்படிங்கிறாங்க. 10 பேருமே ஆர்வப்படுறாங்க, நான் தான் அந்த நன்மையை வந்து சம்பாதிப்பேன் அப்படின்ட்டு. அப்போ 10 பேரும் விட்டு தர மாட்டேங்கிறாங்க. இப்போ என்ன பண்ண முடியும்? அப்போ இங்கே வந்து தகுதி அடிப்படையில் எல்லாருனாலையும் வளர்க்க முடியும், ஆனால் யாரும் விட்டு தர மாட்டேங்கிறாங்க. அப்போ இந்த இடத்துல என்ன பண்ண முடியும்? சீட்டு குலுக்கி போட்டு தான் ஆகணும். அதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்ணுவாங்க, போர்களுக்கு கூட்டிகிட்டு போகும்போது மனைவிமார்களுடைய பெயர்கள் வந்து சீட்டு குலுக்கி போடுவாங்க. சீட்டு குலுக்கி போட்டு யாருடைய பேர் இல்லைன்னா என்ன, அது ஒரு பாலிடிக்ஸ் ஆகும். எப்போ பாரு அவரை கூட்டிகிட்டு போகிறீங்க, எப்போ பாரு இவங்களை கூட்டிகிட்டு போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அதனால் இந்த மாதிரியான விஷயங்களை அவாய்ட் பண்ணுறதுக்கு வேணால் சீட்டு குலுக்கி போடுறது, அல்லது இது மாதிரியான பிரச்சனையை தவிர்க்கிறது. சீட்டில் ஆச்சு அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது அல்லாஹ்வுடைய தீர்ப்பு அப்படிலாம் கிடையாது. யார் அப்படிங்கிறது நம்ம டிசைட் பண்ணுறோம். இதில் வந்தால் இது காமன், அதாவது ஒத்துட்டு போயிடணும்ல, வேறு வழி இல்லை. இப்போ உதாரணத்துக்கு இப்போ மேட்சாக கிரிக்கெட்டாக இருக்கட்டும், எல்லாமே இருக்கட்டும், இந்த டை பிரேக்கர் எல்லாமே முடிஞ்சிருச்சுன்னா கடைசியில் டாஸ் தான். ஃபுட்பால் முதற்கொண்டு எல்லாத்துலேயுமே சொல்கிறேன், டை பிரேக்கரில் எல்லாமே மேட்ச் ஆகி மேட்ச் ஆகி வந்துருச்சு அப்படின்னா எத்தனை டை பிரேக்கர் ஷூட் அவுட் நடத்தி நடத்தி என்ன 100 ஷூட் அவுட்டாக நடத்துவாங்க, 100 டை ஆச்சுன்னு வச்சுக்கோ, என்ன நடக்கும்? ஸோ அந்த மாதிரி இருக்கிற சுச்சுவேஷனில் இது மாதிரி தீர்மானம் பண்ணுறது கூடும். ஆனால் இதை வச்சு சம்பாதிக்கிறது, ஆனால் அதை வச்சு வந்து நம்முடைய செயல்பாடுகளை அமைச்சிக்கிறது, இது வந்து தப்பு.